வணக்கம்ங்க. இன்றைக்கி நாம் வந்து ஒரு சிம்பிளாக ஈஸியாக அதே வேளையில் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அவல் வச்சு செய்வோங்க. அவல் வந்து ஒரு இரநூறு கிராம் அவல் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு சின்ன கிண்ணத்தில் தேங்காய் பூ துருவி வச்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக அப்போவே தேங்காய் உடைச்சி மேலாப்பில் இருக்க வந்து துருவி வச்சுருக்கேன். கொஞ்சம் பொட்டுக்கடலை, ஒரு மூணு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு வச்சுருக்கேன். ஒயிட் ஒயிட் சுகர் வச்சுருக்கேன். இதெல்லாம் வச்சு சிம்பிளாக செய்கிறது, உடனடியாக செஞ்சு பசங்களுக்கு கொடுக்கலாம். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர்றாங்கல்ல, நம்ம தினமுமே எதுவும் செஞ்சு ரெடி பண்ணிகிட்டு இருக்க முடியாது. டக்குன்னு இதை செஞ்சு கொடுத்துடலாம். ஆனால் அவல் வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. நம்ம எல்லாருமே பெரியவங்க நாம் எல்லாருமே செஞ்சு சாப்பிட்லாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுவோம்னா, அவல் இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்குவோம். அவல் மட்டும் போட்டுக்கிட்டு தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன். அப்படி லைட்டாக அப்படியே லைட்டாக ஊற்றுங்க, ரொம்ப நிறைய ஊற்றிட வேண்டாம். ஒரு கால் டம்ளர் ஊற்றினா போதும். அதை வந்து ஸ்பூன் வச்சு கிளறி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சு ஊற வச்சு வச்சுருவோம். அப்படியே அந்த வெந்நி தண்ணீரில் அது வந்து கொஞ்சம் ஊறும்போது கொஞ்சம் அவல் வந்து சாஃப்டாகும், அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த முந்திரி பருப்பையும் இந்த பொட்டுக்கடலையும் லேசாக ஒரு ட்ராப் நெய்யை விட்டு வறுத்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். வாங்க, இப்போ இந்த முந்திரி பருப்பையும் பொட்டுக்கடலையும் வறுக்கிறதுக்கு அடுப்பில் சின்ன பேன் வச்சுருக்கேன். ஒரு சொட்டு நெய் துளியுண்டு ஊற்றிட்டு பொட்டுக்கடலை இந்த முந்திரியை வந்து உடச்சி வச்சுருக்கேன். ரெண்டையும் அந்த நெய்யில் போட்டு வறுத்துப்போம். பொட்டுக்கடலை வறுத்து போடும்போது நல்லா பொறு பொறுன்னு நல்லா உடச்சி தான் போட போகிறோம், மாவாக்க மாட்டோம். பொறு பொறுன்னு அவல் சைஸுக்கே உடச்சி தான் போடுவோம். அதே பொட்டுக்கடலை வந்து இதை சேர்க்கும்போது நல்லா இதுவும் நல்லா அயனான ச சாப்பாடு தான். இப்போ இந்த வறுத்தது வந்து ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு இதை அரைச்சிட்டு வருவோம். ரொம்ப மாவை அரைச்சிடக்கூடாது, அப்படியே அதில் அதில் ஒரு சுற்று விட்டோம்னா போதும். இப்போ அரைச்சி எடுத்துட்டு வரேன். இந்த அரைச்ச எடுத்தாச்சு. இப்படி ஒத்த ஒத்தையாக இருந்தால் தான் நம்ம அது அவல் சாப்பிடும்போது நமக்கு பல்லில் கடிபடும். அது ஒரு டேஸ்ட்டாக நல்லா வித்தியாசமாக இருக்கும். இப்போ அதை அரைச்சிட்டு வந்ததை இந்த அவல் ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் போட்டுக்குவோம். அதில் போட்டுட்டு இந்த தேங்காய் காட்டினேன் பார்த்தீங்களா, தேங்காயும் அதில் சேர்த்துப்போம். இப்போ இந்த தேங்காய் கிண்ணத்துலே நம்ம ஜீனி சேர்ப்போம்.
ஒரு கிண்ணம் ஒயிட் சுகர். இது வேண்டாம் அப்படின்னு சொன்னால் நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது அப்படியே நல்லா கிளறி விட்டுக்குவோம். இது நல்ல ஸ்நாக்ஸ். இது வந்து இது அடிக்கடி நம்ம செய்யலாம். வாரத்தில் ரெண்டு டைம் மூணு டைம்லாம் நம்ம செய்யலாம். ஏன்னு கேட்டால் அது அவலும் வந்து அந்தளவு வந்து ரொம்ப விலை கிடையாது. அதனால் வாங்கி வச்சுட்டு நம்ம அடிக்கடி மத்தியானம் கூட வீட்டில் பிள்ளைங்க லீவில் இருந்தாலோ இல்லை பெரியவங்க நம்ம வீட் நாமளே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அது பாருங்கள், அது நல்லா கிளறிட்டேன். ம் இந்த மூட்டு வலியெல்லாம் வருது அப்படின்னு சொன்னோம்னா அவங்க டாக்டர்ஸ் முதல்ல சொல்கிறதே வந்து அவல் சேருங்க, கருப்பட்டி சேர்த்து சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம கருப்பட்டியும் அதை சேர்த்து சாப்பிட்லாம். நான் வந்து இப்போ ஒயிட் சுகர் தான் போட்டிருக்கேன். நம்ம நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம், கருப்பட்டி சேர்த்துக்கலாம். கருப்பட்டி வந்து சேர்க்கும் போது இன்னும் டேஸ்ட்டும் கூட தெரியும், அதுவும் சேர்க்கலாம். செஞ்சு பாருங்கள், நிச்சயம் எல்லாருக்குமே இது பிடிக்கும். நல்ல ஸ்நாக்ஸு. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நல்ல ஸ்நாக்ஸு, ஈஸியான மெத்தடு கூட, ரொம்ப வேலையும் ரொம்ப சுருக்கமான வேலை. ஒரு பத்து நிமிஷத்தில் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்கும். என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள்.